ஹாய் நண்பர்களே, என் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஒரு பன்னிரண்டு வயது சிறுவன் ஐம்பது வயது பெண்ணுக்கு இவ்வளவு ஆனந்தத்தை எப்படி கொடுக்க முடியும்? இந்த கதை உங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்த போகுது. கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போதுதான் நம்ம சேனலுக்கு முதல முறையா வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். என் பெயர் சரோஜா. என் வீட்டு உதவியாளருக்கு வயது பன்னிரண்டு இருக்கும். அவன் எப்போதும் என் பின்னால் தான் அலைந்து கொண்டிருப்பான். நான் அவனை சிறு குழந்தை என்று மட்டுமே கருதியிருந்தேன். ஆனால் ஒரு நாள் அவன் என்னிடம் கூறினான், அம்மா, என்னை சிறிய குழந்தை என்று நினைக்காதீர்கள் என்று. அந்த ஒரு இரவு அவனை பார்த்தபோது நான் அதிர்ந்து போனேன். ஏனென்றால் அந்த இரவில் ராமு பன்னிரண்டு வயது சிறுவனை போல அல்லாமல் ஐம்பது வயது ஆணை போன்று நடந்து கொண்டிருந்தான். இதற்கு பின்னால் என்ன ரகசியம் இருக்கு என்று கேட்டீங்கன்னா உங்கள் மனசு கலங்கிடும். ராமு என் வீட்டில் தங்க தொடங்கியதிலிருந்து என் உடலில் சில மாற்றங்கள் ஏற்பட தொடங்கினேன். ராமு சிறு பையன், அவனுக்கு இதெல்லாம் தெரியாதே என்று நான் கற்பனை செய்தேன். ஆனால் மெல்ல அவனின் உண்மையான தன்மைகள் எனக்கு வெளிப்பட தொடங்கின. ஒரு பன்னிரண்டு வயது சிறுவன் என் வயதான ஐம்பது வயது பெண்ணுக்கு இவ்வளவு ஆனந்தத்தை எப்படி அளிக்க முடியும் என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை. ராமுக்கு பன்னிரண்டு வயதுதான் இருந்தது. நான் அவனை என் வீட்டு வேலைகளுக்காக ஊரிலிருந்து அழைத்து வந்திருக்கிறேன். என் வீட்டில் நானும் என் இரண்டு வயது மகனும் மட்டுமே இருக்கிறோம். நான் வெளியே வேலைக்கு சென்றால் ராமு என் குழந்தையை பார்த்து கொள்ளுவான். ஏனென்றால் அவன் என் பிள்ளையை அளவில்லா அக்கறையுடன் கவனித்துக் கொள்கிறான். அதனால் அவனை என் வீட்டிலேயே தங்க வைத்திருந்தேன். நான் திருமணம் செய்யாமலேயே தாயானவள். என் காதலன் திருமணம் செய்யும் என்று வாக்குறுதியளித்து என்னுடன் காதல் விளைய ஆட்டு விளையாடிவிட்டு நான் கர்ப்பமாக இருந்தபோது அவன் வீட்டுக்கு சென்றேன். அங்கு அவனுக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து கொண்டிருந்தது. அவன் என்னிடமும் காதல் நாடகம் நடத்திவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். நான் கருக்கலைப்பு செய்ய நினைத்த போது நேரம் தாமதமாகிவிட்டது. ஏழு மாதங்கள் கடந்துவிட்டன. என் பெற்றோர்கள் என்னையும் என் குழந்தையையும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். அதன் பிறகு நான் தனிமையில்தான் வாழத் தொடங்கினேன். சில மாதங்களுக்கு முன்பு என் தாத்தாவின் ஏழாவது பிறந்த நாளுக்காக என் ஊருக்கு சென்றிருந்தோம். என் தாத்தா எனக்கு பிறந்ததிலிருந்து அளவில்லா அன்பு செலுத்தியார். அதனால் நான் ஊருக்கு சென்றேன். என் தாத்தா மட்டுமே என் மகனை அன்புடன் மடியில் அமர்த்தி வைத்துக் கொண்டார். அருண் அவனுடன் சந்தோஷமாக விளையாடினான். அப்போது அலுவலகத்திலிருந்து எனக்கு போன் வந்தது. நான் சற்று நேரம் பேசுவதற்காக வெளியே சென்றேன். நான் திரும்பி வந்தபோது என் அருண் தாத்தாவிடமிருந்து இல்லாமல் வீட்டு உதவியாளரிடம் இருந்தான். அருண் அந்த உதவியாளருடன் மகிழ்ச்சியுடன் விளையாடுவதை நான் கண்டேன். நான் என் குழந்தையை அந்த உதவியாளரிடமிருந்து எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்படத் தொடங்கினேன். அப்போது அந்த உதவியாளர் என்னை தடுத்து நிறுத்தினான். அவன், அம்மா, எனக்கு சிறிது உதவி தேவை. எனக்கு அதிக பணம் தேவையில்லை, ஆனால் வேலை அவசியம்.
என்றான். அவன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். நான் ராமு. என் வீட்டில் ஆடுகள் மற்றும் ஆட்டுக்குட்டிகளை சுத்தம் செய்த பிறகு நான் அந்த வேலைகளை அனைத்தும் தானே செய்து வைத்துக் கொண்டிருந்தேன். அதனால் இப்போது பெரிய உரிமையாளர்கள் ஆடுகளை ஆட்டுக்குட்டிகளை விற்கப் போகிறார்கள் என்று கூறினார்கள். அதனால்தான் உங்களிடம் ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்கள், எனக்கு வேலை மிகவும் அவசியம் என்றான். என் பெற்றோர்கள் தொழிலாளர் வேலை செய்கிறார்கள். எனக்கு வேலை தேடி அப்போது நான் எனக்கு குழந்தைகளை கவனிப்பது போன்ற வேலை இருக்கிறது. ஆனால் இதற்காக நீ நகரத்திற்கு வர வேண்டும். இந்த வேலைக்கு நான் உனக்கு மாதம் பதினைந்து ஆயிரம் ரூபாய் மட்டுமே கொடுப்பேன் என்றேன். அவனுக்கு அதிக பணம் தேவையில்லை. ராமு என்னுடன் நகரத்திற்கு வர தயாரானான். அருண் அவனுடன் மிகவும் சந்தோஷமாக இருந்தான். அதை பார்த்து மட்டுமே நான் ராமுவை என் வீட்டுக்கு அழைத்து வர முடிவெடுத்தேன். ராமு இன்று முதல் என் வீட்டிலேயே தங்கியிருந்தான். ஒரு மூன்று மாதங்களுக்கு சிறிது பணம் சேமித்து அவன் தன் ஊருக்கு போவதாக சொன்னான். ராமு நாள் முழுவதும் என் குழந்தையை நன்றாக கவனித்தான். வீட்டு வேலைகளிலும் எனக்கு உதவியாக இருந்தான். ராமு வீட்டுக்கு வந்து இரண்டு மாதங்களாகிவிட்டன. இந்த இரண்டு மாதங்களில் அவன் என் இதயத்தை வென்றுவிட்டான். என் கவனிப்பில் என் மகனின் உடல் நலமும் மேம்பட்டது. அருண் என்னை தொந்தரவு செய்தான். இப்போது அவன் ராமுவின் கையால் நன்றாக உணவு சாப்பிடுகிறான். நான் ராமுக்கு ஒரு அறையை ஒதுக்கியிருந்தேன். ஆனால் ஒரு நாள் இரவில் அருண் மிகவும் அழுதான். எந்த வகையிலும் அவன் அமைதிப்படவில்லை. குழந்தையின் அழுகுரலை கேட்ட ராமு என் அறைக்கு வந்து அருணை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டான். ராமு வந்தவுடன் அருண் அமைதியானான். இரவு தாமதமான நேரமாக இருந்தது. அருண் ராமுவிடமிருந்து பிரியவில்லை. ஆனால் நான் அன்று ராமுவை என் அறையிலேயே தூங்கச் சொன்னேன். காலையில் நான் எழுந்த போதும் அருண் ராமுவை இறுகமாக பிடித்து கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தான். அந்த இரவுக்கு பிறகு ராமு அருணை என் அறையில் தூங்க வைக்க தொடங்கினான். ராமு வந்ததிலிருந்து எல்லாமே சரளமாக நடந்து கொண்டிருந்தது. ராமுவின் வேலையில் நான் மகிழ்ச்சியடைந்து விடுமுறை நாளில் அவனை ஒரு மால் அருகில் எடுத்துச் சென்றேன். அவனுக்காக ஆடைகளை வாங்கி கொடுத்தேன். சலூனுக்கு போய் அவனுக்கு புதிய ஹேர் ஸ்டைலும் செய்து கொடுத்தேன். அதெல்லாம் செய்து பார்த்த பிறகு அவன் மிகவும் அழகாக தெரிந்தான். அந்த நாளில் அவனுடைய தோற்றத்தை மாற்றினேன். அவனை புதிய தோற்றத்தில் பார்த்தபோது என்னால் கூட நம்ப முடியவில்லை. நேற்று வரை ஒரு சாதாரண உதவியாளராக இருந்தவன் இவ்வளவு அழகாகவும் ஸ்டைலாகவும் மாறிவிட்டானே என்று அவனை நான் ரசித்துக் கொண்டிருந்தேன். நான் அவனை என் அறையில் படுக்கையில் அமர வைத்தேன். தண்ணீர் குடிக்க வெளியே சென்றேன். அப்போது ராமு எனக்காக தண்ணீர் கொண்டு வந்தான். தண்ணீர் குடித்துவிட்டு நான் கிளாஸை வைத்தேன். ராமு அப்போது என்னை வியந்து பார்த்து கொண்டிருந்தான். நான் கிளாஸை வைத்தவுடன் அவன் என் கையை பற்றினான். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆண் என் கையை தொட்டான். நான் என் கையை விலக்கிக் கொண்டு அவனிடமிருந்து விலகினேன். அப்போது ராமு கூறினான், அம்மா, உங்களால் இன்றுதான் என்னை விரும்ப கற்றுக்கொண்டேன். வாழ்க்கை மிகுந்த அழகானது. அதை அனுபவித்து வாழ வேண்டும் என்று நீங்கள் என் வாழ்வை மாற்றியதன் மூலம் எனக்கு பெரும் உதவி செய்திருக்கிறீர்கள். நான் உண்மையிலேயே மிகவும் நன்றாகவே இருக்கிறேன் என்றான்.
ராமுவின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியை பார்த்து நான் மகிழ்ந்தேன். மிகுந்த சுத்தமாகவும் அழகாகவும் அவன் வாழத் தொடங்கினான். அவனுக்கு பன்னிரண்டு வயதுதான். ஆனால் அவன் தனது உடலை நன்றாக பேணியிருந்தான். அவன் வீட்டிலும் தினசரி உடற்பயிற்சி செய்தான். நான் அவனிடம் அவனது படிப்பை பற்றி விசாரித்தேன். ஆனால் இப்போது அவனுக்கு படிப்பில் ஆசையில்லை என்று கூறினான். நான் தினமும் காலை அலுவலகத்திற்கு போகும்போது என் குழந்தையின் கன்னத்தை முத்தமிட்டுவிட்டு அலுவலகத்திற்கு போவேன். அப்போது என் குழந்தை அருணை ராமு மடியில் அழைத்துக் கொண்டிருந்தான். அப்போது அவன் கண்ணில் கை வைக்கும்போது அருண் கண்ணிற்கு கை வைக்கும்போது ராமுவின் கண்ணில் கைப்பட்டு விட்டது. உடனே என்னை விசாரித்து நோக்கினான். அது எனக்கு மிகவும் அசௌகரியமாக இருந்தது. நான் அவனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டேன். மாலையில் நான் வீடு திரும்பிய போதும் கூட என்னால் ராமுவின் கண்களை பார்க்க முடியவில்லை. ராமு அருணை உணவு ஊட்டி தூங்க வைத்தான். பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து உணவு உண்டோம். சாப்பிட்ட பிறகுதான் நான் என் அறைக்கு சென்றேன். அங்கு நான் மருந்துகளை எடுத்துக் கொண்டிருந்தேன். எனக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனை உண்டு. அதற்கான மருந்தை எடுத்துக் கொண்டிருந்தேன். மருந்து உட்கொண்ட பிறகு என் தலைவலி இன்னும் தீவிரமடைந்தது. நான் என் அறையில் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தேன். சிறிது நேரம் கழித்து ராமு அறைக்குள் வந்தான். நான் இந்த நிலையில் இருப்பதை பார்த்து, அம்மா என்ன ஆயிற்று என்று கேட்டான். என் தலைவலி என்று தெரிந்ததும் அவன் என் தலையை மசாஜ் செய்ய தொடங்கினான். ராமு மசாஜ் செய்வது ஆறுதலாக இருந்தது. மெதுவாக எனக்கு ஆழ்ந்த தூக்கம் வந்தது. அந்த இரவு எனக்கு நன்றாக தூக்கம் வந்தது. அடுத்த நாள் நமது அலுவலகத்தில் பாரம்பரிய விடுமுறை நாளாக இருந்தது. அதற்காக நான் மாலுக்கு அழகான ஒரு டிரெஸ் அணிந்து கொண்டு தயாராக இருந்தேன். அப்போது ராமுவை அழைத்து முடிச்சியை கட்டச் சொன்னேன். நான் அவனை சிறு குழந்தை என்று நினைத்திருந்தேன். ஆனால் அவனிடமே இந்த வேலை செய்யச் சொன்னேன். எனக்கு வேறு வழியும் இல்லை. தயாராகி நான் புறப்படத் தொடங்கிய போது ராமு என்னை தடுத்து நிறுத்தினான். உள்ளே வந்து அவன் தன் காதுக்கு பின்னால் குங்குமம் போட்டுவிட்டு, அம்மா, இப்போது உங்கள் மேல் யாருடைய கண்ணும் படாது. ஏனென்றால் நீங்கள் கண்படும் அளவிற்கு அவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் போங்க என்று அவன் தன் உதடுக்கு கீழ் ஒரு சிறு முத்தம் போல வைத்து விட்டான். கிஸ் கொடுத்துவிட்டு பிறகு நான் ராமுவை அந்த வகையில் காதலிப்பதும் ஆரம்பித்தேன். நான் அவனுடைய அன்பும் என்னுடன் இருந்தது. ராமு இன்று மிகவும் சுவையான உணவுகளை சமைத்திருந்தான். என் நண்பி லதா மூன்று நான்கு நாட்கள் என் வீட்டில் தங்கப் போகிறாள். அடுத்த இரண்டு நாட்களுக்கு அவளுடைய காதலனும் என் வீட்டில் இருந்தான். அடுத்த நாள் இரவு ராமு உணவு சமைத்து லதாவையும் அவளுடைய காதலனையும் சாப்பிடச் சொன்னான். ஆனால் அவர்கள் இருவரும் அறையில் இருந்து ட்ரிங்க்ஸ் அருந்திக் கொண்டிருந்தார்கள். லதா அதிகமாக அருந்திக் கொண்டாள். ஆனால் சாப்பிடுவதற்கு முன்பே தூங்கிவிட்டாள். அவளுடைய காதலன் விஜய் அவனும் சேர்ந்து இருவரும் ஒன்றாகத்தான் ட்ரிங்க்ஸ் அருந்தினார்கள். அவன் என்னிடம், நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்றார்.
விஜய் இப்படி பேசியதும் ராமு அவரை கோபமாக பார்த்தான். சாப்பிட்டு முடித்துவிட்டு உடன் விஜய் அவளுடன் அறைக்கு சென்றார். அவன் போனதும் ராமு என்னிடம், அம்மா, உங்கள் இந்த நண்பர்கள் எப்படி இருக்கிறார்கள்? இந்த மனிதன் பேச்சு ஒரு சொல்லும் பிடிக்கவில்லை என்றான். அப்போது நான் ராமுவிடம், நான் உன்னை வீட்டு உறவினரைப் போல நினைக்கிறேன். அதற்காக நீ என் விருந்தினர்களை பற்றி எதையும் பேச வேண்டாம். அந்த விருந்தினருக்கு சேவை செய்வதுதான் உன் வேலை. அதனால்தான் நீ அதையே செய். மற்றபடி வேறு எதையும் கற்றுக்கொள்ள தேவையில்லை என்று சொன்னேன். ராமு அதிர்ந்து தன் அறைக்கு சென்றான். நான் அவனை அதட்டியிருந்தாலும் அவன் எனக்காக தண்ணீர் கொண்டு வந்தான். அப்போது நான் என் மருந்தை எடுத்துக்கொண்டு தண்ணீர் குடித்துவிட்டு தூங்கினேன். ராமு என் அறைக்கு தூங்க வரவில்லை என்று நினைத்தேன். ஆனாலும் காலையில் கண் விழித்த போது அவனை என் அறையில் கண்டேன். சிறிது நேரம் கழித்து என் அறையில் லதா வந்தாள். அவள் மிகவும் கோபமாக இருந்தாள். ராமு என் முன்னால் வந்து நிறுத்தி லதாவின் துப்பட்டாவை கட்டியிருந்தது. லதா, உன் இந்த ஊர்வல உதவியாளர் என் காதலனின் கையை உடைத்து விட்டான் என்றாள். ராமு தலையை மட்டும் மாட்டி, அம்மா, நான் எதுவும் செய்யவில்லை. இரவில் விஜய் சார் போதையில் இருந்திருப்பார் என்றான். அப்போது அவன் சமநிலையை இழந்து விழுந்திருக்கிறான். ஹாய் நண்பர்களே, என் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஒரு பன்னிரண்டு வயது சிறுவன் ஐம்பது வயது பெண்ணுக்கு இவ்வளவு ஆனந்தத்தை எப்படி கொடுக்க முடியும்? இந்த கதை உங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தப் போகுது. கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போதுதான் நம்ம சேனலுக்கு முதல முறையா வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். என் பெயர் சரோஜா. என் வீட்டு உதவியாளருக்கு வயது பன்னிரண்டு இருக்கும். அவன் எப்போதும் என் பின்னால் தான் அலைந்து கொண்டிருப்பான். நான் அவனை சிறு குழந்தை என்று மட்டுமே கருதியிருந்தேன். ஆனால் ஒரு நாள் அவன் என்னிடம் கூறினான், அம்மா, என்னை சிறிய குழந்தை என்று நினைக்காதீர்கள் என்று. அந்த ஒரு இரவு அவனை பார்த்த போது நான் அதிர்ந்து போனேன். ஏனென்றால் அந்த இரவில் ராமு பன்னிரண்டு வயது சிறுவனைப் போல அல்லாமல் ஐம்பது வயது ஆணை போன்று நடந்து கொண்டிருந்தான். இதற்கு பின்னால் என்ன ரகசியம் இருக்கு என்று கேட்டீங்கன்னா உங்கள் மனசு கலங்கிடும். ராமு என் வீட்டில் தங்க தொடங்கியதிலிருந்து என் உடலில் சில மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கினேன். ராமு சிறு பையன், அவனுக்கு இதெல்லாம் தெரியாதே என்று நான் கற்பனை செய்தேன். ஆனால் மெல்ல அவனின் உண்மையான தன்மைகள் எனக்கு வெளிப்படத் தொடங்கின. ஒரு பன்னிரண்டு வயது சிறுவன் என் வயதான ஐம்பது வயது பெண்ணுக்கு இவ்வளவு ஆனந்தத்தை எப்படி அளிக்க முடியும் என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை. ராமுக்கு பன்னிரண்டு வயதுதான் இருந்தது. நான் அவனை என் வீட்டு வேலைகளுக்காக ஊரிலிருந்து அழைத்து வந்திருக்கிறேன். என் வீட்டில் நானும் என் இரண்டு வயது மகனும் மட்டுமே இருக்கிறோம். நான் வெளியே வேலைக்கு சென்றால் ராமு என் குழந்தையை பார்த்து கொள்ளுவான். ஏனென்றால் அவன் என் பிள்ளையை அளவில்லா அக்கறையுடன் கவனித்துக் கொள்கிறான். அதனால் அவனை என் வீட்டிலேயே தங்க வைத்திருந்தேன். நான் திருமணம் செய்யாமலேயே தாயானவள்.
என் காதலன் திருமணம் செய்யும் என்று வாக்குறுதியளித்து என்னுடன் காதல் விளைய ஆட்டு விளையாடிவிட்டு நான் கர்ப்பமாக இருந்தபோது அவன் வீட்டுக்குச் சென்றேன். அங்கு அவனுக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து கொண்டிருந்தது. அவன் என்னிடமும் காதல் நாடகம் நடத்திவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். நான் கருக்கலைப்பு செய்ய நினைத்த போது நேரம் தாமதமாகிவிட்டது. ஏழு மாதங்கள் கடந்துவிட்டன. என் பெற்றோர்கள் என்னையும் என் குழந்தையையும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். அதன் பிறகு நான் தனிமையில்தான் வாழத் தொடங்கினேன். சில மாதங்களுக்கு முன்பு என் தாத்தாவின் ஏழாவது பிறந்த நாளுக்காக என் ஊருக்கு சென்றிருந்தோம். என் தாத்தா எனக்கு பிறந்ததிலிருந்து அளவில்லா அன்பு செலுத்தியவர். அதனால் நான் ஊருக்கு சென்றேன். என் தாத்தா மட்டுமே என் மகனை அன்புடன் மடியில் அமர்த்தி வைத்துக் கொண்டார். அருண் அவனுடன் சந்தோஷமாக விளையாடினான். அப்போது அலுவலகத்திலிருந்து எனக்கு போன் வந்தது. நான் சற்று நேரம் பேசுவதற்காக வெளியே சென்றேன். நான் திரும்பி வந்தபோது என் அருண் தாத்தாவிடமிருந்து இல்லாமல் வீட்டு உதவியாளரிடம் இருந்தான். அருண் அந்த உதவியாளருடன் மகிழ்ச்சியுடன் விளையாடுவதை நான் கண்டேன். நான் என் குழந்தையை அந்த உதவியாளரிடமிருந்து எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்படத் தொடங்கினேன். அப்போது அந்த உதவியாளர் என்னை தடுத்து நிறுத்தினான். அவன், அம்மா, எனக்கு சிறிது உதவி தேவை. எனக்கு அதிக பணம் தேவையில்லை, ஆனால் வேலை அவசியம் என்றான். அவன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். நான் ராமு. என் வீட்டில் ஆடுகள் மற்றும் ஆட்டுக்குட்டிகளை சுத்தம் செய்த பிறகு நான் அந்த வேலைகளை அனைத்தும் தானே செய்து வைத்துக் கொண்டிருந்தேன். அதனால் இப்போது பெரிய உரிமையாளர்கள் ஆடுகளை ஆட்டுக்குட்டிகளை விற்கப் போகிறார்கள் என்று கூறினார்கள். அதனால்தான் உங்களிடம் ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்கள், எனக்கு வேலை மிகவும் அவசியம் என்றான். என் பெற்றோர்கள் தொழிலாளர் வேலை செய்கிறார்கள். எனக்கு வேலை தேடி அப்போது நான் எனக்கு குழந்தைகளை கவனிப்பது போன்ற வேலை இருக்கிறது. ஆனால் இதற்காக நீ நகரத்திற்கு வர வேண்டும். இந்த வேலைக்கு நான் உனக்கு மாதம் பதினைந்து ஆயிரம் ரூபாய் மட்டுமே கொடுப்பேன் என்றேன். அவனுக்கு அதிக பணம் தேவையில்லை. ராமு என்னுடன் நகரத்திற்கு வர தயாரானான். அருண் அவனுடன் மிகவும் சந்தோஷமாக இருந்தான். அதை பார்த்து மட்டுமே நான் ராமுவை என் வீட்டுக்கு அழைத்து வர முடிவெடுத்தேன். ராமு இன்று முதல் என் வீட்டிலேயே தங்கியிருந்தான். ஒரு மூன்று மாதங்களுக்கு சிறிது பணம் சேமித்து அவன் தன் ஊருக்கு போவதாகச் சொன்னான். ராமு நாள் முழுவதும் என் குழந்தையை நன்றாக கவனித்தான். வீட்டு வேலைகளிலும் எனக்கு உதவியாக இருந்தான். ராமு வீட்டுக்கு வந்து இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டன. இந்த இரண்டு மாதங்களில் அவன் என் இதயத்தை வென்றுவிட்டான். என் கவனிப்பில் என் மகனின் உடல் நலமும் மேம்பட்டது. அருண் என்னை தொந்தரவு செய்தான். இப்போது அவன் ராமுவின் கையால் நன்றாக உணவு சாப்பிடுகிறான். நான் ராமுக்கு ஒரு அறையை ஒதுக்கியிருந்தேன். ஆனால் ஒரு நாள் இரவில் அருண் மிகவும் அழுதான். எந்த வகையிலும் அவன் அமைதிப்படவில்லை. குழந்தையின் அழுகுரலை கேட்ட ராமு என் அறைக்கு வந்து அருணை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டான். ராமு வந்தவுடன் அருண் அமைதியானான். இரவு தாமதமான நேரமாக இருந்தது.
அருண் ராமுவிடமிருந்து பிரியவில்லை. ஆனால் நான் அன்று ராமுவை என் அறையிலேயே தூங்கச் சொன்னேன். காலையில் நான் எழுந்த போதும் அருண் ராமுவை இறுகமாக பிடித்து கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தான். அந்த இரவுக்கு பிறகு ராமு அருணை என் அறையில் தூங்க வைக்க தொடங்கினான். ராமு வந்ததிலிருந்து எல்லாமே சரளமாக நடந்து கொண்டிருந்தது. ராமுவின் வேலையில் நான் மகிழ்ச்சி அடைந்து விடுமுறை நாளில் அவனை ஒரு மால் அருகில் எடுத்து சென்றேன். அவனுக்காக ஆடைகளை வாங்கி கொடுத்தேன். சலூனுக்கு போய் அவனுக்கு புதிய ஹேர் ஸ்டைலும் செய்து கொடுத்தேன். அதெல்லாம் செய்து பார்த்த பிறகு அவன் மிகவும் அழகாக தெரிந்தான். அந்த நாளில் அவனுடைய தோற்றத்தை மாற்றினேன். அவனை புதிய தோற்றத்தில் பார்த்தபோது என்னால் கூட நம்ப முடியவில்லை. நேற்று வரை ஒரு சாதாரண உதவியாளராக இருந்தவன் இவ்வளவு அழகாகவும் ஸ்டைலாகவும் மாறிவிட்டானே என்று அவனை நான் ரசித்துக் கொண்டிருந்தேன். நான் அவனை என் அறையில் படுக்கையில் அமர வைத்தேன். தண்ணீர் குடிக்க வெளியே சென்றேன். அப்போது ராமு எனக்காக தண்ணீர் கொண்டு வந்தான். தண்ணீர் குடித்துவிட்டு நான் கிளாஸை வைத்தேன். ராமு அப்போது என்